இன்றைக்கி ரெசிபி சிக்கன் சுக்கா. அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன், நோட் டவுன் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ எப்படி குக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு 3 மீடியம் சைஸ் வெங்காயம், 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு குட்டி எலுமிச்சப்பழம், 2 பச்சை மிளகா, ஒரு கப்பு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். அப்படியே சிக்கனை வாஷ் பண்ணியும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த வெங்காயத்தை வந்து நல்லா சின்ன சின்னசாக ரொம்ப மெலிசாக தின் ஸ்லைஸாக கட் பண்ணிக்குவோம். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம வணக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ நான் இங்கே ஒரு கடாய் வச்சுட்டு இதில் 3 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன் நான். நீங்கள் தேவைப்பட்டாக்கா இதை இப்படியேவும் ஃப்ரை பண்ணலாம். அப்படி இல்லைனாக்கா நம்ம வந்து எப்படி எண்ணெயில் வந்து வடையெல்லாம் பொரிச்சு எடுப்போமோ அந்த மாதிரி நல்லா அதிகமான எண்ணெயை ஊற்றிட்டு ஜஸ்ட்டு ஒரு 3 to 4 மினிட்ஸுக்குள்ளேயே வந்து அந்த வெங்காயத்தை நல்லா கிறிஸ்பியாக பொரிச்சும் நீங்கள் எடுத்துக்கலாம். பட் ஆனால் இது வந்து லேட் ப்ராசஸ். நான் ஏன் இதை பண்ணுறேன் அப்படின்னாக்கா அந்த பொரிச்சு எடுத்த எண்ணெயை வந்து நம்ம திருப்பி வேறு எதுக்குன்னா ரீயூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி பண்ண வேண்டாம். ப்ளஸ் வந்து எண்ணெய் அதிகமாக வேஸ்ட் ஆகும் அப்படின்றதுனால நான் அந்த ப்ராசஸை வந்து விட்டுட்டு நான் இந்த மாதிரி 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு இதுலேயே நான் நல்லா வணக்கிறேன். இது கொஞ்சம் லேட்டான ப்ராசஸ், பட் ஸ்டில் இதை நான் மென்ஷன் பண்ணிக்கிறேன். இங்கே வந்து நான் 1 kg chicken எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து நல்லா உப்பு தூள் மஞ்சள் தூளெல்லாம் போட்டு நல்லா கழுவி வாஷ் பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த சிக்கனில் வந்து கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. ஸோ தண்ணியெல்லாம் இல்லாத மாதிரி நல்லா ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் எடுக்கணும். பாருங்கள், நான் இங்கே காமிக்கிறேன், கொஞ்சம் கூட தண்ணின்றதே இல்லை. இப்போ நான் இதை வந்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ இதுக்கு நம்ம வந்து 2 table spoon ginger garlic paste அரைச்சி வச்சுருக்கிறத வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே ஒரு 10 கருவேப்பிலை அப்படியே கையிலேயே கிள்ளி தூவிக்கிறேன். இப்போ இதுக்கு வந்து நான் ஒரு 50 ml தயிர், கெட்டி தயிரை வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் தயிர் அதிகமாக போட்டிங்கன்னா புளிப்பு வந்துடும். ஸோ தயிர் வந்து 50 ml போதும். இப்போ இங்கே 1.5 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்திருக்கேன். இது நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க, மிக்ஸ் கொடுத்துக்கோங்க நல்லா. உப்பு அதிகமாக சேர்க்காதீங்க, இதுவே போதுமானது 1 கிலோ சிக்கனுக்கு. நான் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணல, இது மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன் உப்பு. இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு ஃபுல் டீஸ்பூன் வந்து Kashmiri red chilli powder use பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம வந்து அந்த ஒரு லெமனை வந்து ஹாஃபாக கட் பண்ணி ஹாஃப் லெமனை மட்டும் ஸ்குவீஸ் பண்ணிக்கலாம். ஒரு அளவாக சொல்லணுன்னாக்கா ஒரு டீஸ்பூன் லெமன் ஜூஸ் போதுமானது. அதிகமாக சேர்த்துட்டாலும் ரொம்ப புளிப்பாயிடும், சுக்கா டேஸ்ட்டாக இருக்காது. சின்ன எலுமிச்சைப்பழம் போதும். பாருங்கள், இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இது கூடவே வந்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற ஆனியன் இந்த அளவுக்கு ஃப்ரை ஆகணும், நல்லா கிறிஸ்பியாக, அப்போ தான் டேஸ்ட் கொடுக்கும். இதுதான் மெயின் இன்க்ரீடியன்ட். இதை போட்டு நம்ம நல்லா கோட் பண்ணி நல்லா மேரினேட் பண்ணி விட்டுட்டு குக் பண்ணால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதை வந்து நம்ம அட்லீஸ்ட் ஒரு 1 hour அப்படி வந்து நம்ம நல்லா ஊற வச்சுட்டு அப்புறமா குக் பண்ணணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்படி முடியலனாக்கா அட்லீஸ்ட் ஒரு half an ஹவர்னால் வச்சுட்டு குக் பண்ணாக்கா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுதான் மெயின் இன்க்ரீடியன்ட் சிக்கன் சுக்காக்கு. சரி, இது ரெஸ்ட் பண்ணலாம். இப்போ இதுக்கு வந்து நான் ஒரு கப்பு கொத்தமல்லி தழை, அப்புறம் கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் வந்து சோம்பு எடுத்திருக்கேன். அதை கையில் இப்படி நல்லா நசுக்கிட்டு சேர்த்துனா வாசனையாக இருக்கும். நீங்கள் வேணுன்னா கல்லில் கூட அதை வந்து நம்ம இடிச்சிக்கலாம், இடிச்சிட்டு சேர்க்கலாம். ஓகேவா? பாருங்கள், நல்லா மேரினேட் ஆகிருக்கு. இப்போது அதே கடாயில் நான் வந்து சோம்பு சேர்க்குறேன். இப்போ ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணுறேன். ஜஸ்ட் ஒரு ஸ்பூன் மட்டும்தான் ஆட் பண்ணுறேன், போதும். இப்போ பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இதுக்கு வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகா ஆட் பண்ணிவிட்டு வணக்கிட்டு நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனையும் போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டுங்க, நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. அதை நான் பாருங்கள் நிறைய எண்ணெய் சேர்த்தலை, எதுவுமே நான் நிறைய ஆட் பண்ணல, இதுவே போதுமானது. ரொம்ப நிறைய ஆயிலியாக இருந்தாலும் சாப்பிட ரொம்ப நல்லா இருக்காது. இப்போ இதை வந்து நான் ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு அப்படியே குக் பண்ணுறேன், தண்ணி ஊற்றாமல். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், சைடில் தண்ணி விட்டுருக்கு. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு 100 ml தண்ணியை இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறோம், கொஞ்சம் தண்ணி அந்த சிக்கன் வேகிறதுக்காக. இப்போது இதை மூடி போட்டு நான் ஒரு 10 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் நல்லா என்ன பண்ணுறேன், நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா நம்ம வந்து இதை குக் பண்ண போகிறோம். இதை நல்லா கிண்டி விட்டு குக் பண்ணணும். அடி பிடிச்சிக்கும், அடிக்கடி கிண்டிகிட்டே இருங்க. மூடி போட்டு வேக வச்சா சீக்கிரம் வேகும். நம்ம தண்ணி கம்மியாக ஊற்றிருக்கிறதுனால நம்ம அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போ அடுத்த 10 நிமிஷத்துக்கு நம்ம என்ன பண்ணுறோம், சிம்மில் வச்சு குக் பண்ண போகிறோம், லோ ஃப்ளேமில். பாருங்கள், தண்ணி கொஞ்சம் ஆல்ரெடி சுண்டி இருக்குது, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இதை ஏன் சிம்மில் வச்சு குக் பண்ணுறேன் அப்படின்னாக்கா ஹை ஃப்ளேமில் வச்சா தீஞ்சிரும். ஸோ அதனால் சிம்மில் வச்சுட்டு நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணும்போது நமக்கு நல்லா அந்த டெம்பரேச்சரில் நல்லாவும் குக் ஆகும். அதே மாதிரி தண்ணியும் கொஞ்சம் கொஞ்சமாக சுண்டிகிட்டே வரும். அடிக்கடி கிளறதுக்கும் நமக்கு ஈஸியாகவும் இருக்கும், அடி பிடிக்காமல் இருக்கும். இது நல்லா தண்ணி சுண்டி வரணும். ஓகேவா? கிளறிட்டே இருங்க, அடிக்கடி கிளறுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். பாருங்கள், ஆல்மோஸ்ட் தண்ணியெல்லாம் சுண்டி வருது. இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா, நம்ம இதுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்பைசஸ் மசாலாஸ் ஆட் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து நான் ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஹோம்மேட் கரம் மசாலா எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் வந்து பெப்பர் பவுடர் எடுத்திருக்கேன், மிளகுதூள். அப்புறம் 2 டீஸ்பூன் வந்து தனியா பவுடர் ஆட் பண்ண போகிறேன். அவ்வளோதான்.
இப்போ இதை வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விடணும். அந்த மசாலாஸ் எல்லாம் வந்து எல்லா சிக்கன் மேலேயும் கோட் ஆகிற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி விடணும். அதிகமாக தண்ணி இருக்கும்போதே நம்ம இந்த மசாலாஸ் எல்லாம் போட்டுட்டோம்னா அது நல்லா கொதிக்கும், அதுலேயே நல்லா கொதிக்கும். பட் ஆனால் அந்த ஃப்ளேவர் வந்து அவ்வளோ சூப்பராக வராது, ரொம்ப ஒரு மாதிரி வெந்த மாதிரி ஆகிடும். குக்கிங்கில் வந்து எப்பயுமே வந்து flavour is very very important. அதனால கரெக்ட் டைமுக்கு போடணும். இப்போ பாருங்கள், நான் இதில் வந்து 4 டீஸ்பூன் வந்து நெய் சேர்த்த போகிறேன். அந்த லாஸ்ட் நம்ம ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் குக் பண்ணுறோம் இறக்கிறதுக்கு முன்னாடின்ற டைமில் தான் அந்த மசாலாவும் அந்த நெய்யும் நான் சேர்த்துறேன். பாருங்கள், 4 டீஸ்பூன் வந்து நெய் சேர்த்திருக்கேன். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ இதில் இருக்கிற அந்த நெய்யெல்லாம் வந்து நல்லா குக் ஆகி ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். ப்ளஸ் அந்த நெய்யெல்லாம் வந்து பிரிஞ்சு வரணும் அந்த சிக்கன்லேருந்து. ஸோ அதுதான் வந்து கரெக்டான டைம் சிக்கன் சுக்கா ரெடியாகி நம்ம இறக்கிறதுக்கான டைமு. இதெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னே நம்ம சிக்கன் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 80% குக் ஆகிருக்கணும், அதை மறந்துடாதீங்க. 80 to 90% கூட குக் ஆகிருக்கலாம், ஒன்றும் இல்லை. இப்போ பாருங்கள், அந்த கரண்டியில் பாருங்கள், அந்த ஷைனிங்காக அந்த நெய் வந்து எவ்வளோ நல்லா இதுவாக கோட்டாயிருக்கு பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இப்போ நல்லா கிண்டி இன்னும் ஒரு 5 நிமிஷம் வந்து இதை அப்படியே அந்த அடுப்பில் வச்சு நம்ம நல்லா கிண்டி கொடுத்தோன்னா அந்த நெய்யெல்லாம் பிரிஞ்சு வரும் பாருங்கள். சைட்லலாம் இப்போ லைட்டாக பிரிஞ்சு வருது. லோ ஃப்ளேம்லேயே வைங்க, ரொம்ப லோ ஃப்ளேமில் வைங்க. ஜஸ்ட்டு 5 மினிட்ஸ் அப்படியே கிண்டுங்க, அவ்வளோதான். இப்போ இது கூட வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லி இலையை நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் அந்த கருவேப்பிலையை அப்புறமா போடுறேன், ஏன்னு சொல்கிறேன். இப்போ இது வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நெய்யெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு சைட்ஸ்லலாம். So chicken sukka ready. Chicken வந்து மேக்ஸிமம் ஒரு 30 to 40 minutes cook ஆகும், அவ்வளோதான். அதே விசில் போட்டால் 2 விசில் சீக்கிரம் ஆகிடும். பாருங்கள், இப்போ வந்து நான் வந்து இந்த கருவேப்பிலையை எடுத்து நல்லா சும்மா கிள்ளி அப்படியே தூவி விடுறேன். ஏன்னாக்கா அது அப்படியே சும்மா அந்த நெய்யில் அப்படியே கொஞ்சம் ஃப்ரை ஆகி நல்லா கூட்டாச்சுனாக்கா நம்ம வந்து சர்வ் பண்ணும்போது அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால இறக்கும்போது தூவிட்டு ஒரு 2 டைம் கலரிட்டு இறக்குனா ரொம்ப நல்லாயிருக்கும், ஃப்ளேவராகவும் நல்லாயிருக்கும். நான் பாருங்கள், உப்பு வந்து அந்த 1.5 டீஸ்பூனுக்கு அப்புறம் நான் ஆட் பண்ணவே இல்லை இதில் சுக்காவில். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணுங்கள். உப்பு அதிகமாக ஆட் பண்ணிடாதீங்க, டேஸ்ட் நல்லா இருக்காது, பார்த்து போட்டுக்கோங்க. மேரினேட் பண்ணும்போது போட்டதோடு சரி. இப்போ சிக்கன் சுக்கா ரெடி ஆகிடுச்சி. பாருங்கள், பவுலில் சர்வ் பண்ணி காமிக்கிறேன். அதோட டெக்ஸ்சர், ஃப்ளேவர் எல்லாமே சூப்பராக இருக்குது. சும்மா வாசனை கம்மன்னு வருது, எப்படா சாப்பிடுவோன்னு இருக்குது.
ஸோ பாருங்கள், அந்த கருவேப்பிலை பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்து குக் ஆகிருக்கு. ரொம்ப தீயவும் இல்லை, ஒன்றும் இல்லை. டெக்ஸ்சர் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை வந்து இட்லி கூட, தோசை கூட, சப்பாத்தி கூடலாம் ட்ரை பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஈவன் ரைஸ் கூட கூட ட்ரை பண்ணலாம். இல்லை ஒரு ரசம் ரைஸ் செஞ்சுட்டு ஒரு சைட் டிஷ்ஷாக கூட இதை யூஸ் பண்ணி சாப்பிட்லாம். நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்கள். இந்த வீக்கெண்ட் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சாப்பிடுங்க.